அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளியொடி வாகனம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவனின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சுதிரைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். இறைவனை ஏத்தும் இன்பம் முதல் பாடலில் கருணைமா நிதியே என் இரு கண்ணே கடவுளே கடவுளே என் கோ, தருணவான் அமுதே என் பெரும் தாயே தந்தையே தந்தையே என் கோ, தெருள் நிறை மதியே என் குரு பதியே தெய்வமே தெய்வமே என் கோ, அருள் நிறைதரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவா நின்றனை அறிந்தே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். தருணவான் அமுதே, தருணம் என்பது இது நரு இது நல்ல தருணம். சர்க்குரு இது நல்ல தருணம் அருள் செய்ய, இது நல்ல தருணம் அருள் செய்ய என்பார். அவ்வாறு உள்ள இந்த நேரத்தில் சர்க்குரு கூறுவார், புன்னெறி தவிர்த்து ஒரு பொது நெறி எனும் வான் புத்தமுத அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக என்ற என் அரசே தனி நடராஜ சர்க்குரு மணியே என்பார். இது அவர் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய அவருக்கு விளங்கிய அனுபவமாகும். என் பெரும் தாயே, கிமு கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு வரை இந்திரியங்களை ஒடுக்கி பற்றுகளை துறந்து இறைவனிடம் மட்டும் பற்று வைத்து பழுத்த அடையாளமாக செவ்வாடை உடுத்தி சன்னியாசியம் பூண்டு அவர்கள் மனதை வெல்ல கோணாத நிலையினராய் குறிகுணங்கள் கண்டிடவும் கூடாத வண்ணம் மலை குகை முதலாமிடத்தில் உணாதி விடுத்து உயிர்ப்பை அடக்கி மனமடக்கி ஒரு பொறிகள் அடக்கி வரும் யுகங்கள் பல கோடி தூணாக அதிசலின்றி துரிய சதா நிலையிடத்தும் காணாத கல்வன் இந்த அருட்பெருஞ்சுதிரைவன். ஆக அவர்கள் அவ்வாறு மனதை வென்று அடைந்த நிலை பராபரை விழி, பராபரை அறிவு. அதாவது மனதின் இயக்கத்தை கட்டுப்படுத்திய நிலை.
அது வேகின்ற காற்றை வேகதா வேகாத காற்றாக மாற்றி, போகின்ற தண்ணீரை போகாத தண்ணீராக்கி தனித்து பெற்ற நிலை. இங்கே உறுதி பொருள் நான்கு: அறம், பொருள், இன்பம், வீடு. வீடு என்பது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமை தாழின் துறவு எனும் காரணவைகளால் கூறப்பட்டது என்பார் திருக்குறளுக்கு உரைவு எழுதிய பரிமேலழகர். ஆனால் இன்று உறுதி பொருள் நான்கு, அதாவது ஏமசித்தி, சகா கல்வி, தத்துவ நிக்கிரகங்கள், தத்துவ நிக்கிரகம் செய்தல், கடவுள் நிலையறிந்து அம்மயமாதல். இதனை பின்பற்ற ஒழுக்கங்கள் நான்கு: இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் பற்றி செயல்படும்போது மனமானது தூய்மையா தூய்மையடைய அதன் அடையாளமாக வெள்ளை ஆடை உடுத்தி, ஏன் இவ்வாறு வெள்ளை ஆடையை ஏற்படுத்தினார் என்றால், ஏழு வண்ணங்களை ஒன்றாக்கினால் வெள்ளை வர்ணம் வந்துவிடும். அதுபோல் ஏழு குற்றம் நீங்கினால் மனம் தூய்மையடையும். தூய்மை என்பது வேண்டுதல் வேண்டாமை இல்லை நிலை, இல்லாத நிலை. அதையும் கடந்து ஜீவன் ஜீவ தயவினால் இரக்க உணர்வாகி ஆன்மா நெகிழ்ந்து இறைவன் பால் அன்பும் உயிரல் பால் தயவும் கொண்டு பாடுபட பாடுபட ஆன்ம ஒளி அருள் ஒளியாக மாற்றம் பெற்று, அதனால்தான் என் பெரும் தாயே என்கின்றார். அகவல் ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு தொடங்கி ஆயிரத்தி நூற்றி பதினாலு வரை இந்த ஜீவதயவாகிய கருணை எனும் செயல் என்னென்ன வழங்கியது என்பதை உறுதி செய்கின்றார் சர்க்குரு. தந்தையே தந்தையே என்கோ. முதலில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஆன்ம சிற்றணு ஒளியாக தேகத்தில் உள்ளார். அந்த தேகத்திற்கு அவர் உள்ளது அவரே பரமாகாசத்தில் தனி சொரூபராக பெரும் ஜோதியாக உள்ளார். அதனால்தான் இருமுறை தந்தையே தந்தையே என்கின்றார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எல்லா உயிரிலும் நம் உயிரிலும் சிறநடுவில் ஆன்ம சிற்றணு ஒளிவடிவாய் உள்ளார். இதனை அகவலிலே உயிருள் யாம் எம்முள் உயிர் எனவும் உயிரெலாம் ஒரு நீ திருநடம் புரியும் திருப்பொது என அறிந்தேன் என்கின்றார். அதனால் தந்தையே என்றார். இந்த ஆன்மா ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி இவர் செயல்பட்டார். அதாவது மாளாத ஆக்கை பெற்றார். வழங்கியதால் தந்தையே தந்தையே இறைவனை என்கின்றார். தெருள் நிறை மதியே. மதி என்பது அறிவு, ஒளி என்பது அறிவு பிரகாசம். இருளை கெடுத்து, அதாவது மூவாசை குற்றம் அவா வெகுளி மயக்கம் நீங்கி ஆறு தீய எண்ணங்கள் காமம் குரோதம் மோகம் மதம் மாச்சரியம் டம்பம் இவை நீக்கி, அதாவது நாலாயிரத்தி இரநூத்தி பத்தொன்பதாவது பாடலில் இருளை கெடுத்து என் எண்ணமெல்லாம் இனிய முடிய நிரம்புவித்து மருளை தொலைத்து மெய்ஞான வாழ்வை அடையும் வகை புரிந்து தெருளை தெளிவித்து எல்லாம் செய் சித்தி நிலையை சேர்வித்தே அருளை கொடுத்து எந்தனை ஆண்டோய்.
அடியேன் உந்தன் அடைக்கலமே என்பார். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலமுள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபத்தை உயிரிறக்கத்தால் அன்றி வேறு வழியால் பெற முடியாது. உயிரிறக்கத்தால் தான் இறைவனின் அருளை பெற முடியும். உயிரிறக்கத்தால் தான் அருள் ஒளி கூடும். அருள் ஒளியால் தெளிவு எனும் ஞானம் பெற முடியும். மதி அறிவினில் ஓர் அறிவு. அருள் ஆ என்பது அருட்பெரும் ஜோதி. ரூ என்பது பதினாறாம் நிலை கடந்து இல் நம் உள் தயவாக உள்ளது. தா தகராலயம் உள் ஆறு அறிவு கடந்து ஏழாவது அறிவாக யா, அதாவது எஞ்சான் உடம்பில் இறைவனும் நாமும் அந்த பத்தாவது நிலையாகிய பகரவடிவு குழியில் உ உடல் உயிர் உணர்வு பெற்று உள்ளம் அடையணும். அருள் என்பது இறைவனின் தயவு. உயிர் இரக்கம் என்பது உயிர்களின் சிறிய தயவு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை வழங்குதல் வேண்டும், பெற வேண்டும். தெருள் நிறை மதியே என்கின்றார் சர்க்குரு. இதனை நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தைஞ்சாவது பாடலில் அருளும் பொருளும் யான் பெறவே அடுத்த தருணம் இது என்றே தெருளும்படி நின் அருள் உணர்த்தி தெரிந்தேன் துன்பம் திகை பொழிந்தேன் மருளும் மனத்தான் என்னுடைய வசத்தே நின்று வழங்கியதால் இருளும் தொலைந்தது, இனி சிறிதும் இழைக்க மாட்டேன் எனக்கு அருளே என்கின்றார். மேலும் அருளே உணர்த்த அறிந்து கொண்டேன் அடுத்த தருணம் இதுவென்றே இருளே தொடர்ந்து இடரனைத்தும் என்னை விட்டு அகன்று ஒளிந்தனவால் தெருளே சிற்றம்பலத்தாடும் சிவமே எல்லாம் செய்யவல்ல பொருளே இனி நான் வீண் போது போக்க மாட்டேன் கண்டாயே என்கின்றார் சர்க்குரு. ஆக அருள் பக்குவம் பெறுபவர்க்கு உள்ளத்தில் அருவாயும் உயிர் உணர்வில் அருவுருவாயும் உடல் பொறி புறனில் உருவாயும் தோற்றுவது உறுதி என்கின்றார். என் குரு பதியே. பதி என்பது இறைவன், கூ என்பது இருள், ரூ என்பது நீக்குபவர். இவருடைய எல்லா இருளையும் போக்கி சுத்த பிரணவ ஞானதேகம் வழங்கியதால் என் குருவே என்கின்றார். மேலும் குருநெறிக்கே என்னை கூட்டி கொடுத்து கூரறிதாம் பெருநெறி சென்ற பேருக்கு கிடைப்பது பேய் உலக கருநெறி கேட்டவர் காணற்கரியது திருநெறி கேட்கின்றது உத்தரஞான சிதம்பரமே என்பார் சர்க்குரு. தெய்வமே தெய்வமே என்கோ. நமக்கு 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 நம்ம வீட்டு பெரியோர்களால் நமக்கு காட்டி கொடுப்பது குலதெய்வம். சர்க்குருக்கு அவர் உயிர உயிரிறக்கத்தால் காட்டியது அருட்பெருஞ்சோதி. அதனால் அருட்பெருஞ்சோதி இரவு அவருக்கு தெய்வம். அதாவது தயவு நெறி, அருள் நெறி, பெருநெறி நமக்கு சர்க்குரு வழங்கியதால் நமக்கு தெய்வம் சர்க்குரு. அதனால்தான் தெய்வமே தெய்வமே என இறைவனை கூறுகிறார். அருள் நிறை தரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவா நின்றனை அறிந்தே. அருள் என்பது இறைவனின் தயவு. எப்ப நிறைவு தரும் எனில், நாம் எவ்வித ஆதாரமில்லாத ஏழையில் பசியை போக்க போக்க நம் தரத்திற்கு தக்க இறங்கி செயல்படணும். செய் செய்தால்தான் பலன் தரும். அதனால்தான் விளைநிலத்தை நன்செய் புன்செய் என்றனர். அவ்வாறு இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு வைகாசி பதினொன்று வியாழக்கிழமை குருவாரம் சத்திய தருவச்சாலையை நிறுவி ஏழைகள் பசியை பலகாலம் போக்கி போக்கி நின்றனை அறிந்தேன் என உறுதி செய்கிறார். அப்போ நாமும் பாடுபட்டால் பலன் பெறலாம். சத்தியம் என உறுதி செய்கிறார். சத்தியம் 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 எனவே இந்த அருள் அருள்நெறி கூறும் என் தனி சத்து ஒளியா அருட்பெருஞ்சோதி என்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உல்லாவிரதம் கொலைமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க இசைந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.